இதில் வந்து செம்மறி ஆடு வெள்ளாடு ரெண்டும் சேர்த்து 40 இருக்குது. இந்த 40க்குமே நான் வந்து போட்ட முதல்ல 2 வருஷத்துக்கு முந்தி 48,000 தான். வெறும் 48,000 முதல்ல இது வரைக்கும் 1.25 லட்சம் ரூபாய்க்கு ஆடு வித்துட்டேன். இப்போ என்கிட்ட 40 ஆடு இருக்கு. ஆக பெரிய ரக ஜாதி ஆடுகள் லட்சக்கணக்கில் விலைக்கு வாங்கி தான் வளர்க்கணுங்கிறது இல்லை. இருக்கிற நாட்டு இனத்திலேயே நம்ம இனத்திலேயே நாம் வளர்த்து நல்ல விதமாக பலனடைய முடியும். ஏன்னா நம்ம இனத்தை நாம் வளர்க்கும் போது நோய் தாக்குதல்கள் அதிகம் இருக்காது. நம்ம கிளைமேட்டுக்கு பொருத்தமானது தான் நம்ம ஏரியாவில் இருக்கிற ஆடுகள், எந்த ஆடாக இருந்தாலும். அதனால அந்தந்த ஏரியாவுக்கு பொருத்தமான ஆடுகளை வளர்த்தாவே போதும். அடுத்து எனக்கு இந்த கொட்டில் முறை ஆடு வளர்ப்புற அவ்வளோ தூரம் ஒரு ஆர்வம் இல்லை. ஏன்னா நாம தினசரி இதை பார்க்கும்போது ஒரு ஆட்டினுடைய புழுக்கையில வித்தியாசம் தெரிஞ்சுன்னா அந்த ஆட்டுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கொட்டில் முறையில பரண்மேல் ஆடு வளர்க்கும் போது அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம கவனத்துக்கு வராமலே போயிடும். அது மட்டும் இல்லாம ஆடு போடுற புழுக்கு அந்த இடத்துல தானே கிடக்கும். இது அன்னன்னைக்கு கூட்டிடுறோம். கூட்டும் போது சரி இந்த ஆடு கழிஞ்சிருக்கு, ஏதோ ஒரு ஆட்டுக்கு பிரச்சனை இருக்கு போல் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கொட்டில் முறையில அவ்வளவு சாதாரணமா அது நமக்கு நம்ம கவனத்துக்கு வராமலே கூட போயிடும். அதனால ஒரு காரணம் நான் வந்து பரண் மேல் ஆடு வளர்க்கறத விரும்பல. இந்த பண்ணைக்குள்ளேயே இது வளர்ந்துக்குது, மேய்ஞ்சிக்குது. இந்த 6 ஏக்கருக்குள்ளே தான் இவங்க மேய்ஞ்சிக்கிறாங்க. வெளியிலலாம் நான் ஆடு மாடுகளை அனுப்புறதில்லை. மேலும் இதுக்குன்னு தனியா ஒரு ஆளும் வச்சுக்கிறது இல்லை. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் லேபரை குறைக்கணும், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் குறைக்கணும். இது ரெண்டும் இதில் கம்மியாக இருக்கு. அதனால ஒன்றோட ஒன்று இணைந்ததாக இருக்கிறதுனால எனக்கு போதிய வருமானம் இருக்கு, நிம்மதியாக இருக்கு.